திருவிளக்குப்போற்றி முன்னூற்றி எட்டு. திருச்சிற்றம்பலம். அகல் விசும்பு ஒளியே போற்றி, அகல் விளக்கு ஒளியே போற்றி, அடுக்கு விளக்கே போற்றி, அந்தி விளக்கே போற்றி, அம்பல விளக்கே போற்றி, அருந்துணை விளக்கே போற்றி, அருளொளி விளக்கே போற்றி, அழகாந்த விளக்கே போற்றி, அறிவொளி பிளம்பே போற்றி, அன்பு செய் விளக்கே போற்றி, ஆணிப்பொன் விளக்கே போற்றி, ஆயிர விளக்கே போற்றி, இணையிலா விளக்கே போற்றி, இருள் கடி விளக்கே போற்றி, இல்லக விளக்கே போற்றி, இனியமா விளக்கே போற்றி, உயிரிடை ஒளியே போற்றி, உருக்கு நெய் விளக்கே போற்றி, உவகை செய் விளக்கே போற்றி, உளக்கோயில் விளக்கே போற்றி, அகின விளக்கே போற்றி, எங்கள் குல விளக்கே போற்றி, எரிசுடற் கொழுந்தே போற்றி, எழுந்தரி புலம்பே போற்றி, ஒரு தனிச்சுடரே போற்றி, ஒரு முக விளக்கே போற்றி, ஒளிரு மின் விளக்கே போற்றி, ஒளி வளர் விளக்கே போற்றி, ஓரைந்து முகத்தாய் போற்ற போற்றி, ஓலக்க விளக்கே போற்றி, கண்மணி ஒளியே போற்றி, கன்னியர் விளக்கே போற்றி, கார்த்திகை விளக்கே போற்றி, காலை செஞ்சுடரே போற்றி, கிணற்றடி விளக்கே போற்றி, கீழ்த்திசை சுடரே போற்றி, குத்து விளக்கே போற்றி, குன்றத்து விளக்கே போற்றி, கொண்டாடும் விளக்கே போற்றி, கொத்து விளக்கே போற்றி, கோடி விளக்கே போற்றி, கோபுர விளக்கே போற்றி, சிவப்பு பொட்டு அணிந்தாய் போற்றி, சிறியகை விளக்கே போற்றி, சுடரொளி பிளம்பே போற்றி, சூழொளி விளக்கே போற்றி, செக்கர் வானொலியே போற்றி, செந்தழல் பிளம்பே போற்றி, செவ்வாய் விளக்கே போற்றி, சேன் விலங்கு ஒளியே போற்றி, தலையாய விளக்கே போற்றி, தனிப்பெரு விளக்கே போற்றி, தாமரை நூல் விளக்கே போற்றி, தாரணி விளக்கே போற்றி, திருக்கோயில் விளக்கே போற்றி, திருமகள் விளக்கே போற்றி, திரும வருள் விளக்கே போற்றி, திருவிளக்கு தாயே போற்றி, தூளாய் மாட விளக்கே போற்றி, தூண்டா விளக்கே போற்றி, தெருமாட விளக்கே போற்றி, தேசுடை விளக்கே போற்றி, நந்தா விளக்கே போற்றி, நல்ல விளக்கே போற்றி, நிறை நாளை விளக்கே போற்றி, நீண்டரை விளக்கே போற்றி, நெஞ்சக விளக்கே போற்றி, நெடுநிலை விளக்கே போற்றி, நெய் பெய்த விளக்கே போற்றி, நேயத்து விளக்கே போற்றி, பகல் செய்யும் விளக்கே போற்றி, பசுக்கொட்டில் விளக்கே போற்றி, பசுனை விளக்கே போற்றி, பலமுக விளக்கே போற்றி, பாரொளி விளக்கே போற்றி, பாவை விளக்கே போற்றி, பெருஞ்சுடர் விளக்கே போற்றி, பேரொளி விளக்கே போற்றி, பொழுதேற்றும் விளக்கே போற்றி, பொற்கொடி விளக்கே போற்றி, மஞ்சளணி விளக்கே போற்றி, மலர் சூடும் விளக்கே போற்றி, மலையுச்சி விளக்கே போற்றி, மறைமுடி விளக்கே போற்றி, மாசர விளக்கே போற்றி, மாதர் தொழு விளக்கே போற்றி, மாலை விளக்கே போற்றி, மாளிகை விளக்கே போற்றி, முதலாய விளக்கே போற்றி, முன்னேற்றும் விளக்கே போற்றி, மெய்ப்பொருள் விளக்கே போற்றி, மேதகு விளக்கே போற்றி, வழிகாட்டும் விளக்கே போற்றி, வாழ்விக்கும் விளக்கே போற்றி, விரிசுடர் விளக்கே போற்றி, விற்கோல விளக்கே போற்றி, வெண்கல விளக்கே போற்றி, வெள்ளி விளக்கே போற்றி, வெற்றி விளக்கே போற்றி, வேள்வி விளக்கே போற்றி, அங்கையற்கண்ணி போற்றி, அஞ்சலை தாயே போற்றி, அண்டமுழுதுடையான் போற்றி, அமுதுனியை ஆட்டி போற்றி, அருந்தவ நங்கை போற்றி, அருமருந்தன்னை போற்றி, அல்லியம் கோதை போற்றி, அழகு மணவாட்டி போற்றி, அழியாத கன்னி போற்றி, அறம்பலர அறம்பளரன்னை போற்றி, அறுசமயத் தலைவி போற்றி, அனைத்துடை ஆட்டி போற்றி, ஆயிரம் கண்ணி போற்றி, ஆறுயிர் துணையாள் போற்றி, ஆவுடை அம்மை போற்றி, ஆளுடை அன்னை போற்றி, இடப்பாகம் சிறந்தாள் போற்றி, எவர்தம் மகளே போற்றி, இருநாளி அரவி போற்றி, இளநலச் செல்வி போற்றி, ஈன்க ஈன்களை வில் வில்லி போற்றி, ஈடிலா எழிலி போற்றி, உடையம் பிராட்டி போற்றி, உலகம் முழுதுடையாள் போற்றி, உலகின்ற அன்னை போற்றி, உள்ளத்து ஓன்மணியே போற்றி, எண்ணான்கு அரவி போற்றி, எந்தது எந்தைதன் துணைவி போற்றி, எம்பெருமாட்டி போற்றி, எழுமாதர் ஆனாள் போற்றி, ஏரார்ந்த நங்கை போற்றி, ஏலவார் குழலி போற்றி, ஒளிமேனி தையல் போற்றி, ஒப்பிலா ஒருத்தி போற்றி, கடவுளர்க்கு இறைவி போற்றி, கமல்முகை கணச்சி போற்றி, கருப்புவன் சிலச்சி போற்றி, கரும்படு சொல்லி போற்றி, கருவுயிர் காப்பாள் போற்றி, கன்னங்கரியாள் போற்றி, காம கண்ணி போற்றி, காம்பன தோழி போற்றி, குவளையம் கண்ணி போற்றி, குழல்வாய் மொழிச்சி போற்றி, கொங்கிவர் குழலி போற்றி, கோள்வளை நங்கை போற்றி, சங்கலை செங்கை போற்றி, சாலனல் அழகி போற்றி, சிவகாம வல்லி போற்றி, சீரடி பாவை போற்றி, செங்கண்மால் தங்கை போற்றி, செம்பாகச் செல்வி போற்றி, செயல்வல்லி ஆனாள் போற்றி, செய்ய பட்டுடையாள் போற்றி, தடநடும் கண்ணி போற்றி, தன்னழி தையல் போற்றி, திருநிலை மடந்தை போற்றி, திருவருளாட்டி போற்றி, நசைவல்லி ஆனாள் போற்றி, நன்னல நங்கை போற்றி, நாட்டம் மூன்று உடையாள் போற்றி, நான்மறை முதல்வி போற்றி, நிறையழகு அன்னை போற்றி, நிலைமண வாட்டி போற்றி, பஞ்சின் மெல்லடியாள் போற்றி, பண்படு சொல்லி போற்றி, பந்தனை விரலி போற்றி, பரிவுடை நங்கை போற்றி, பவளக்கொடியே போற்றி, பனிமலை பாவை போற்றி, பான்குடி மகளே போற்றி, பாண்டி நாட்டு அரசி போற்றி, பிரிவிழா பேதை போற்றி, பிறவி மருந்து ஆனால் போற்றி, புலப்பூங்கோதை போற்றி, புவி முழுதுடையாள் போற்றி, பெண்ணின் நல்லாளே போற்றி, பெரிய பெருமாட்டி போற்றி, பேரருட் செல்வி போற்றி, பேரின்ப முதல்வி போற்றி, பொற்கொடி பூவை போற்றி, பொன்னனையாளே போற்றி, மங்கையற்கரசி போற்றி, மட்டுவார் குழலி போற்றி, மலையான் மகனே போற்றி, மறைசிலம்படியால் போற்றி, மாதுளை நிறத்தி போற்றி, மானினேர் விழுச்சி போற்றி, மின்னணையாளே போற்றி, மீனவர் மகளே போற்றி, முண்டகக் கண்ணி போற்றி, முப்புலத்தழகி போற்றி, மெய்ப்புல வல்லி போற்றி, மேலாய இறைவே இறைவி போற்றி, வடிவுடை அம்மை போற்றி, வானுதற் கண்ணி போற்றி, விழுந்துணையாட்டி போற்றி, வீற்றிரு மடந்தை போற்றி, வெண்ணியாம் செல்வி போற்றி, வேயுறு தோழி போற்றி, அநீதிகள் அன்னை போற்றி, அமுதவல்லியே போற்றி, அரசியல் திருவே போற்றி, அல அருங்கலப்பாவை போற்றி, அரும்பரல் மணியே போற்றி, அலர்மேல் மங்கை போற்றி, அலைகடல் மகளே போற்றி, அழகிய நங்கை போற்றி, ஆக்கமளிப்பால் போற்றி, ஆணிப்பொன்னரசி போற்றி, ஆயிலை மடந்தை போற்றி, ஆனாய அம்மை போற்றி, இணைவேளத் திருவே போற்றி, இருநில கிளத்தி போற்றி, இலகு பேரழிலே போற்றி, இல்லகத் திருவே போற்றி, இளையலாம் நங்கை போற்றி, இன்ப வாழ்வு அளிப்பாள் போற்றி, உடைபெறும் செல்வி போற்றி, உண்ணார் அமுதம் போற்றி, உபகயம் செல்வி போற்றி, உலக்களிப்பு அளிப்பாள் போற்றி, எண்கூலச் செல்வி போற்றி, எண்வகை திருவே போற்றி, எல்லையில் சீரால் போற்றி, எழிலிள நங்கை போற்றி, ஏந்திழையாளே போற்றி, ஏற்களச் செல்வி போற்றி, ஒப்பனை திருவே போற்றி, ஒன்பான் மணியே போற்றி, கடலழு கண் கன்னி போற்றி, கடவுட் செம்மணியே போற்றி, கடிமலர் செல்வி போற்றி, கலிப்பகை ஆனால் போற்றி, காண்டகு வனப்பே போற்றி, கான்முளை செல்வி போற்றி, கொங்கு மெய்யாட்டி போற்றி, கோல கோமகளே போற்றி, சிறப்பினும் செல்வி போற்றி, சீர்தரும் பாவை போற்றி, செந்தாமரையாளில் போற்றி, செந்திருமகளே போற்றி, செம்பவள வள்ளி போற்றி, செம்மலர் செல்வி போற்றி, செய்யலாமன்னை போற்றி, செல்வ கருவூலம் போற்றி, செல்வ கோமாட்டி போற்றி, செல்வச் செழிப்பே போற்றி, செல்வாக்கு நங்கை போற்றி, செவ்வனப் பெண்ணே போற்றி, தாமரை ஏந்தி போற்றி, தாமரை வைப்பே போற்றி, திங்களுக்கிளையால் போற்றி, திருத்துழாய் மகளே போற்றி, திருப்பாவை ஆனால் போற்றி, திருப்பொற்களத்தை போற்றி, திருமங்கை தாயே போற்றி, திருமகள் ஆனால் போற்றி, திருமாமணியே போற்றி, திருமாவளத்தி போற்றி, திருவுடையானே போற்றி, திருவாய அம்மே போற்றி, தொய்ப்பலாம் தருவாள் போற்றி, துவ்வாமை துறப்பாள் போற்றி, நன்கல பாவை போற்றி, நாஞ்சிலம் செல்வி போற்றி, நிலந்தரு திருவே போற்றி, நிலமெனும் நல்லாள் போற்றி, நென்மணி ஆட்டி போற்றி, நேரிழை அறிவை போற்றி, பசிப்பிணி மருந்தே போற்றி, பத்தரை மாத்தே போற்றி, பரவைவரு செல்வி போற்றி, பரிசிலற் பரிசே போற்றி, பாவினல்லாளே போற்றி, பாற்கடல் பாவை போற்றி, புசிப்பெருள் பூவை போற்றி, புன்னகை பூவே போற்றி, பூமகள் ஆனால் போற்றி, பூம்பாவை ஆனால் போற்றி, பெருந்திருவாட்டி போற்றி, பெரும்பொருள் வைப்பே போற்றி, பொகுட்டமர் பொலிவே போற்றி, பொருள் வனத்தருத்தி போற்றி, பொலங்கலச் செல்வி போற்றி, பொற்குவையாட்டி போற்றி, பொன்மணி தாயே போற்றி, பொன்னியாம் கன்னி போற்றி, மண்ணக மடந்தை போற்றி, மல்லலம் செல்வி போற்றி, மளவனை திருவே போற்றி, மனைவளர் ஆவே போற்றி, மாசரு பொன்னே போற்றி, மாமணி பாவை போற்றி, மாமலராலே போற்றி, மால் மார்பு அகலால் போற்றி, வலம்புரி வைப்பே போற்றி, வளம் தருவல்லி போற்றி, வேத்தியல் தெருவே போற்றி, வேளென்ற அன்னை போற்றி, கலையாத கல்வியை விளைப்பாய் போற்றி, தொலையாத செல்வம் சுரப்பாய் போற்றி, சலியாத நெஞ்சம் தருவாய் போற்றி, நலியாத நட்பும் நல்குவாய் போற்றி, குன்றாத வாழ்நாள் கொடுப்பாய் போற்றி, பொன்றாத புகழும் புரிவாய் போற்றி, தென்னாடுடைய அன்னையே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவே இறைவியே போற்றி, தென்னாடுடைய அன்னையே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவியே போற்றி. திருச்சிற்றம்பலம். இந்த முன்னூற்றி எட்டு போற்றிகளும் திருக்கோயிலில் பலர் ஒன்று கூடி திருவிளக்கு வழிபாடு செய்யும் போதும், வெள்ளிக்கிழமையன்று வீட்டில் திருவிளக்கு வழிபாடும் செய்யும் போதும் சொல்லுவதற்கு உகந்தது. இந்த முன்னு முன் முன்னூற்றி எட்டு போற்றிகளில் ஒன்று முதல் நூறு வரையானது திருவிளக்கிற்கும், நூற்றி ஒன்று முதல் இருநூறு வரையான போற்றி உமாதேவிக்கும், இருநூற்றி ஒன்று முதல் முன்னூறு வரையான போற்றி மகாலட்சுமி தேவிக்கும் உரியவை. இறுதியில் உள்ள முன்னூற்றி ஒன்று முதல் முன்னூற்றி எட்டு வரை உள்ள எட்டு போற்றிகளும் பொது. முன்னூற்றி எட்டு போற்றிகளையும் சொல்லி அர்ச்சனை செய்தால் பரபிரமம், சக்தி, லக்ஷ்மி ஆகிய மூவரையும் பூசித்த பலன் கிடைக்கும். வீட்டில் வழிபடும் போது சுருக்கமாக வழிபட நினைத்தால் ஒன்று முதல் நூற்றி ஒரு நூறு போட்டிகளையும் முன்னூற்றி ஒன்று முதல் முன்னூற்றி எட்டு போட்டிகளையும் அர்ச்சனை செய்து வழிபடலாம். நன்றி.